முருகனுக்கு சுருட்டு நிவேதனமாக படைக்கும் ரகசியம் என்ன என்று தெரியுமா? எந்த ஒரு முருகன் கோவிலிலும் அல்லாத ஒரு விசித்திர வழக்கம் சுருட்டை நிவேதனமாக படைக்கும் வழக்கம் ஒன்று விராலிமலை கோவிலில் உண்டு. இக்கோவிலில் ஒரு காலத்தில் நடந்த திருப்பணியில் கருப்பமுத்து என்ற பக்தர் ஈடுபட்டார். ஒரு நாள் பலத்த காற்றுடன் மழை பெய்தது. அருகில் இருந்த நதியில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. ஆற்றை கடக்க முடியவில்லை. முருகனை பிரார்த்தித்தார். குளிர் தாங்காமல் சுருட்டு ஒன்றை பற்ற வைத்தார். அப்பொழுது அருகில் மற்றொருவர் குளிரில் நடுங்கி நிற்பதைக் கண்டு குளிருக்கு இதமாக இருக்கட்டும் என்று சுருட்டு ஒன்றை கொடுத்தார். வந்தவரும் சுருட்டை வாங்கி கொண்டார். பின்னர் அந்த நபர் கருப்பமுத்துவுக்கு ஆற்றை கடக்க உதவி செய்தார். இருவருமாக ஆற்றை கடந்து செல்கையில் அவர் காணாமற் போய்விட்டது கண்டு வியப்புற்ற கருப்பமுத்து கோயிலை அடைந்ததும் அங்கு முருகனாருக்கு முன்னர் சுருட்டு இருப்பதைக் கண்டு அதிர்ந்தார். கருப்பமுத்து நடந்ததை கூற அங்கிருந்த அனைவரும் ஆச்சரியமடைந்தனர். அன்று முதல் மாலை வேளையில் பூஜையில் முரு.